அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஜுமாவுடைய தினத்தில் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருப்போம். அந்த வரிசையில் இன்றைக்கும் ஒரு சிறப்பான ஒரு அமலை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலுக்கு எந்த அளவு சிறப்பு இருக்குது அப்படின்னா, இன்றைக்கு இந்த ஒரு அமலை நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பல வருடங்களாக கேட்டு கிடைக்காத துவாவும் உங்களுக்கு கபூலாகும். இந்த அமலை நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 தேவைகள் இருந்தாலும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இந்த அமலை நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய லட்சிய கனவுகள், உங்களுடைய ஆசைகள், விருப்பங்கள் அனைத்துமே உங்களுக்கு பூர்த்தியாகும். இந்த அமலை நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து துன்பத்திற்கும் கண்ணீருக்கும் முற்றுப்புள்ளியாக இருக்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு அமலை நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் முடித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத உங்களால் உடனடியாக உணர முடியும். அந்த அளவு மின்னல் வேகத்தில் பதில் தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமல், எளிமையான ஒரு அமல் தான், எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு அமல் தான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ள நீங்கள் 2 ரக்காத் என்ன தக்பீர் கட்டணும் அப்படின்னா, சுக்ரியா நஃபில் 2 ரக்காத் அப்படின்னு தக்பீர் கட்டி உங்களுக்கு எந்த சூறா தெரியுமோ அந்த சூறாவை ஓதி 2 ரக்காத் தொழுகையை நீங்கள் நிறைவு செய்யணும். இந்த தொழுகைக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இந்த தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னா நம்ம அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து துன்பத்திற்கும் முற்றுப்புள்ளி. இன்னும் லட்சக்கணக்கில் உங்களுடைய தேவைகள் இருந்தாலும் அல்லாஹ் கபூலாக்குவான். உங்களுக்கு மிகப்பெரிய ஆசை இருக்குது, சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும், எங்களுடைய வேலைகளில் வியாபாரத்தில் எங்களுக்கு அதிக அளவு லாபம் கிடைக்கணும், இன்னும் மனதிற்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை அமையணும், இருக்கக்கூடிய வாழ்க்கையில் அல்லாஹ் எங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுத்து நாங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு இப்படி நீங்கள் எந்த விதமான லட்சியங்கள் வச்சுருந்தாலும் சரி, ஆசைகள் கனவுகள் வச்சுருந்தாலும் அனைத்திற்குமே இந்த ஒரு தொழுகை உங்களுக்கு உடனடி பலனை கொடுக்கும். ஏன்னா நம்ம அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் இந்த தொழுகையை நம்ம தொழுகிறோம். நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னுடைய துவாவை அல்லாஹ் கபூலாக்கலை அப்படின்னு சொன்னாலும் சரி, நான் ஆயிரக்கணக்கான துன்பத்தில் வாழ்ந்துட்டுருக்கேன், என்னால் வாழவே முடியலை அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த இரண்டிற்குமே நம்ம செய்யக்கூடிய ஒரு தவறு தான் காரணம். அது என்ன அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு கொடுத்த அனைத்து நியாமத்துக்களுக்கும் நம்ம நன்றி செலுத்தாத ஒரே காரணம்தான். இந்த ஒரு காரணத்தினால தான் அல்லாஹ் நம்மளை அதிக அளவில் சோதிப்பான். நமது துவாக்களுக்கு பதிலளிக்காம நிறுத்தி வச்சிருப்பான். எப்போ நம்ம நன்றி செலுத்துகிறோமோ, அல்லாஹ் நமக்கு கொடுத்த அனைத்து விஷயங்களையும் நினச்சி நன்றி சொல்கிறோமோ, அன்னைக்கே அல்லாஹ் நம்முடைய அனைத்து துன்பத்திற்கும் முற்றுப்புள்ளி வச்சிருவான். நம்முடைய துவாக்கள் ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் நமக்கு கபூலாக்கி தந்துடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் துவா கபூலாகலையோ, யாருக்கெல்லாம் அதிகமான ஆசைகள் கனவுகள் இருக்கோ, நீங்கள் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்து முடித்து பாருங்கள். இன்னும் வாழ்நாளில் ஒரு முறையாவது நீங்கள் இந்த ஒரு தொழுகை நீங்கள் தொழுங்க. நிச்சயம் அந்த ரப்பு அதிகம் அதிகம் உங்களுக்கு கொடுப்பான். ஏன்னா சுக்ரியா நஃபில் அப்படின்னா நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தொழுகை. அல்லாஹ் எனக்கு கொடுத்த அனைத்து நியமத்துக்களுக்கும் நான் தொழுகிறேன் அப்படின்னு தக்பீர் கட்டி 2 ரக்காத்தை நம்ம தொழுகையை நம்ம முடிச்சுக்கணும். இதற்கு பின்னால் நம்ம ஒரு சிறிய ஒரு திக்கரை நம்ம ஓதணும். அது என்ன அப்படின்னா அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹுவை புகழ்றதுலையே தலைமையான திக்ரு. இந்த திக்ரை நம்ம 100 முறை ஒதிக்கணும். இவ்வளவுதான், சிறிய ஒரு அமல் தான். இதை செய்யறதுக்கு 10 நிமிஷம் கூட செலவாகாது. ஆனால் அல்லாஹாலா பல வருடங்களாக நீங்கள் 50 வருடமாக 40 வருடமாக கேட்ட கிடைக்காத அந்த துவாக்களையும் அல்லாஹ் கபூலாக்கி தந்துடுவான். ஏன்னா நீங்கள் அல்லாஹ் கொடுத்த நியமத்துக்களுக்கு நன்றி சொல்லிட்டீங்க இல்லையா? அதனால் அல்லாஹ் அதிகம் அதிகம் கொடுக்கறதுக்காக காத்துட்ருப்பான். எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய ஆசைகள், கனவுகள், விருப்பங்கள் அனைத்தையுமே அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அதுவும் ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அல்லாஹ் ஒருபோதும் மறுக்கவே மாட்டான். இன்னும் ஏராளமான சிறப்புகளையும் பலன்களையும் நமக்கு கொடுப்பான். இன்னும் நீங்கள் எப்பவுமே ஒவ்வொரு நாளுமே காலையிலும் மாலையிலும் குறைந்தது 3 முறையாவது அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சிறப்பாக்கி வைப்பான். இப்போது நம்ம அல்லாஹ்விடத்தில் எப்பவுமே எனக்கு இதை கொடு யா அல்லாஹ், எனக்கு அதை கொடு யா அல்லாஹ் அப்படின்னு தான் நம்ம கேட்கக்கூடியவங்களாக இருக்கும். நம்மள எத்தனை பேர் அல்லாஹ் கொடுத்ததற்கு நன்றி சொல்லிட்டு இருக்கோம்? இப்போது நம்ம ஒருத்தங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க நன்றி சொல்லிட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் அதை கொடுக்கறதுக்கு நம்ம சந்தோஷமாக கொடுப்போம். அதே போல தான் அல்லாஹ்விடத்தில் நம்ம நன்றி சொல்லிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் அதிகம் அதிகம் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் அதிக அளவு கஷ்டமோ கடனோ பிரச்சனையோ சோதனையோ உடனே நீங்கள் சுக்ரியா நஃபில் 2 ரக்காத் தொழுதுட்டு அல்ஹம்துலில்லான்னு நீங்கள் 100 முறை ஓதுங்க. உங்களால் எந்த அளவு முடியுதோ ஓதுங்க. இந்த அமலை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு நீங்கள் செய்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி உங்களுடைய தேவைகளை உங்களுக்கு கபூலாக்கி வச்சிருவான்.
நீங்கள் எவ்வளோ பெரிய ஆசைகளை கேட்கணும்னாலும் இந்த ஒரு அமலை நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் கேளுங்க. ஜும்மாவுடைய தினத்தில் தான் இந்த அமலை நீங்கள் செய்யணுங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஜும்மாவுடைய தினத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் கூடுதலான சிறப்பு. நீங்கள் எல்லா நாள்லையுமே இந்த அமலை நீங்கள் செய்யலாம். எப்பெல்லாம் தேவை இருக்கோ இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. எப்பெல்லாம் நீங்கள் கஷ்டத்தை உணர்றீங்களோ, அதிலிருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறீங்களோ இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு அதிகம் அதிகம் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம அதிகம் அதிகம் அல்லாஹ் கொடுத்ததற்கு நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்தணும் அப்படின்னா அல்ஹம்துலில்லான்னு நீங்கள் சொல்லுங்கள், அதுவே போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஒரு அமலை நம்முடைய வாழ்நாளில் நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அல்லாஹ்விடத்துலேருந்து நம்ம அதிகம் அதிகம் பெற முடியும். ஏன்னா இவ்வுலகத்தோட மட்டும் முடியறது கிடையாது, நமக்கு மறுமையிலும் அல்லாஹ் அதிகம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு அமலை நம்ம நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக நம்ம செஞ்சிருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக மறுமையிலும் அல்லாஹ் நமக்கு அதிகமாக கொடுப்பான். எனவே இரு உலகமும் நமக்கு சிறப்பாக இருக்கணும், இரு உலகத்திலையும் நம்ம லாபம் அடையணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஒரு அமலை செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.